த்ரிஷாவுக்கு குடைபிடித்த அஜித். சில வருடங்களுக்கு முன்னர் கிரீடம் படத்தில் இடம்பெற்ற அக்கம் பக்கம் என்ற பாடல் கேரளாவில் உள்ள ஒரு ஏரியில் படமாக்கப்பட்டதாம். அப்போது ஏரிக்குள் ajith trisha இருவரும் ஒரு போட்டில் அமர்ந்தபடி அந்த பாடலில் நடித்துள்ளனர். ஏரிக்கு வெளியே நின்று கேமரா யூனிட் அந்த காட்சியை படமாக்கியுள்ளனர். ஆனால் அப்போது ஒவ்வொரு ஷாட் முடிந்ததும் ஏரிக்கு வெளியே நிற்கும் தனது உதவியாளரை ஏரிக்குள் வரவழைத்து டச் அப் செய்து கொண்டதோடு அடுத்த ஷாட்டிற்கு கேமரா யூனிட் ரெடியாகும் வரை உதவியாளரை தனக்கு குடைபிடிக்க சொன்னாராம் த்ரிஷா. இதனால் அவர் ஒவ்வொரு ஷாட் முடிந்ததும் ஏரிக்குள் செல்வதும் பின்னர் வெளியேறுவதுமாக இருந்திருக்கிறார். இதனால் அவர் சென்று வரும் ஒவ்வொரு நேரத்திற்காகவும் யூனிட்டை காத்திருந்து பின்னர் படமாக்கியிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அஜித் ஒருமுறை ஏரிக்கு வெளியே நின்ற உதவியாளரை த்ரிஷா அழைத்த போது அவரிடமிருந்து குடை மற்றும் டச்சப் பொருட்களை வாங்கி கொண்டு அவரை அனுப்பிவிட்டு தானே த்ரிஷாவுக்கு குடை பிடித்திருக்கிறார். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த த்ரிஷா, நீங்கள் எதற்காக குடை பிடிக்கிறீர்கள் என்று கேட்க, ஒவ்வொரு முறையும் உனது உதவியாளர் ஏரிக்குள் வந்து வந்து செல்ல வெகு நேரமாகிறதா? அதுவரை மொத்த யூனிட்டும் வெயில் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அத்தனை பேரையும் காத்திருக்க வைக்க வேண்டாம் என்பதற்காக தானே குடைபிடிக்கிறேன். எனக்கு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாராம் அஜித். ஆனால் அஜித் அப்படி தனக்கு குடை பிடித்ததை மற்றவர்கள் சுற்றி நின்று கோபத்துடன் பார்த்ததை கண்ட த்ரிஷா, எனக்கு நீங்கள் குடைபிடிக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த குடையை ஏரிக்குள் தூக்கி போட்டு விட்டாராம். அதற்கு பின்னர்தான் அஜித்தையே குடைபிடிக்க வைத்து விட்டாரே என்று கோபத்துடன் த்ரிஷாவை பார்த்த அத்தனை முகங்களின் கோபமும் அடங்கியதாம்.